திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாகக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சியாக கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப்போ இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் துலா துலாராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் துலா ராசி நேயர்களே உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து இப்போ மறைஞ்சு நின்றுட்டுருக்கார் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் மேக்கு மேலே குரு பகவான் ஒன்றாம் வீட்டுக்கு போகிறார் அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு போகும்பொழுது ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு எட்டில் குரு இருக்கும்பொழுது சில அவமானங்கள் சில பண தடைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம் அதே போல் சுபன் நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதங்கள் ரொம்ப வேலை அலைச்சல் இதெல்லாமே கொடுத்துருந்தாலும் கூட அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு பொழுது அது ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது தந்தை தந்தைஸ்தானம் பூர்வீக ஸ்தானம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் தான் இரண்டாம் திருமணமும் ஒன்பதாம் இடம் தான் அப்போ இதற்குண்டான வாய்ப்புகளை எல்லாமே குரு உங்களுக்கு தேடி கொடுப்பார் அப்படிங்குற அமைப்பு உண்டு நேராக இங்கே வந்ததுக்கப்புறம் உங்கள் ராசியை பார்ப்பார் அப்போ குருபலன் உள்ள ஜாதகம் உங்கள் ஜாதகம் மே மாதத்திற்கு மேலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது திருமண வாய்ப்புகள் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறது குழந்தை பிறப்பதற்குண்டான உண்டான ஒரு அமைப்பு ப்ரொமோஷன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு கல்விக்காக செல்ல வெளிநாடு செல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு குருவினுடைய தன்மை சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்கள் மே மாதத்துக்கு மேலே வச்சுட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்கள் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் இருந்துட்டு இருக்க சனி பகவான் அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போக போகிறாள் பொதுவாக ஆறில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எதிரிகளை ஜெயிப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போது முதலே ஆறில் ராகு இருக்குது ஒரு மூன்று மாத காலங்கள் ராகுவும் சனியும் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது எப்பயுமே எ எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்திருவீங்க கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டைமில் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிற அமைப்பை சொன்னாலும் ஆறில் பாவ கிரகங்கள் அதாவது ராகு சனியும் சேரக்கூடியது ஏதாவது ஒரு நோய் தொற்றை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அந்த டைமில் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க இந்த சனி பகவானும் ராகு பகவானும் தொழிலில் பெரிய வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறில் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயம் மூலமாகவும் ஏதாவது உங்களுக்கு கடன் வாங்கி வீடு கட்டுற தோ அல்லது கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்களா ஆறில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும் அப்போ இப்போ ஆறாம் இடத்தில் சனி வரும்பொழுது ஏதாவது கடன் வாங்கி எதாவது பண்ண வேண்டியது இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக லோன் போடுறதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் ஆனால் இருப்பினும் ஆறில் சனி இருக்கும் பொழுது எதிரிகளையே அஞ்சு நடுங்குவார் அப்படிங்கிற அமைப்பை உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் வந்து இருக்கிறதுலே பெரிய கிரகம் இல்லையா ரெண்டரை வருடம் எடுத்துக்கக்கூடிய கிரகம் இல்லையா அப்போ ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க ராகுவும் கேது பகவானும் இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஆறில் ராகு இருந்தால் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ராகு அடுத்தது அஞ்சாம் வீட்டுக்கு வருவார் பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை உங்களுடைய குழந்தைகள் அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இதுவும் அஞ்சாம் இடம் தான் அப்போ துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வரும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டு இருக்கிறது மிகப்பெரிய பண வளர்ச்சி ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது ஆன்லைன் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த அஞ்சில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் பிரம்மாண்ட யோகத்தையும் உழைப்பில்லாமல் அதிக உழைப்பில்லாமல் ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அதே போல் கிரகத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஆகுதா அப்போ உங்களுக்கு துலாராசிக்கு அஞ்சில் இந்த கிரக அமைப்பு வரும் பொழுது நிச்சயமாக இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா பணம் வரும் வழிகளை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது உண்மை ஆனா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொருளை கொடுத்தால் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏன்னா குடும்ப ஒற்றுமையும் அங்கே தான் வச்சிருக்கிறாங்க அஞ்சாம் இடத்துல தான் குடும்ப ஒற்றுமையும் வச்சிருக்காங்க அப்போ குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு யாராவது குழந்தைகள் சர்ஜரி பண்ணி எடுக்கணும் அல்லது குழந்தைகள் சார்ந்த ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கணும் அல்லது குழந்தைகளுக்காக ஏதாவது குழந்தைகளுடைய கல்விக்காக வெளிநாடு போறீங்க குழந்தைகள கல்விக்காக வெளிநாடு அனுப்புகிறீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த துளாராசிக்கார்கள் இந்த டைம் மூவ் பண்ணுங்கள் ஏன்னா ராகு வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கிறதுனால இப்போ மூவ் பண்ணிங்கன்னா அது நடக்கிறதுக்கு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு வாய்ப்புகளை நிச்சயமாக ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் குலதெய்வம் தெரியாமல் இருக்கு குலதெய்வம் எங்க இருக்குதுன்னு தெரியல ரெண்டு மண் எடுத்துட்டு வந்த தெய்வம் மூணு மண் எடுத்துட்டு வந்த தெய்வம் குலதெய்வமே இல்லை நாங்கள் வந்து வெறுப்பெட்டி இந்த மாதிரி எல்லாம் வச்சு நாங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் அதில் அதுதான் உண்மையா இல்லை ரெண்டு மூணு தெய்வங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த தெய்வமே தெரியல அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இல்லைங்களா அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு குல தெய்வ ஸ்தானத்தில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக கண்டுபிடித்து கொடுப்பார் அது மட்டும் ஏன் வெறும் ராகுக்கு மட்டும் நம்ம சொல்லல இந்த இடத்துல குரு வந்துடுவார் குரு நேராக வந்து உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பார் இதுதான் உங்களுடைய அஞ்சாம் இடம் அப்ப குரு நேரடியாக ஒன்பதாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு ராகு அப்படிங்கிறது குரு அப்படின்னா தெய்வங்கள் குல தெய்வங்கள் அதே போல தெய்வத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய அருள் எல்லாமே இந்த குரு தான் அப்ப அந்த குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்றது கண்டுபிடிப்புன்னு சொல்றோம் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் புதிய ஆராய்ச்சிகள் அப்படின்னு சொல்றது எல்லாமே ராகு தான் அப்ப குரு ராகுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க குலதெய்வம் உங்க கண்ணுக்கு நிச்சயமாக தெரியும் குலதெய்வம் தோஷம் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வழிபாடுகள் நீங்கள் செய்யும் பொழுது பிரம்மாண்ட யோகத்தையும் பண்ணி கொடுத்துரும் தெரியாத கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள் இருக்குது குலதெய்வத்துக்கு குலதெய்வம் தெரிஞ்சுமே நிறைய பேர் போக முடியாமல் இருந்தீங்கன்னாலும் கூட இந்த குலதெய்வத்தினுடைய அருள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குது அப்படிங்கிறது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் அப்படிங்கிறது உண்மை அடுத்து பாருங்கள் இந்த ராகு குரு சனி கேது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கேது பகவானும் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றுக்கு வரப்போகிறார் லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் இந்த லாபஸ்தானத்துக்கு கேது வரக்கூடிய காலகட்டங்கள் லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் சின்ன விஷயம் பண்ணினீங்கன்னாலுமே பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு ரிஷபத்துக்கு அப்புறம் இந்த வருடம் ஜொலிக்கக்கூடிய ராசியில் இரண்டாவது ராசியாக ராசியும் இருக்குது தான் உண்மை உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க எப்பமே ராகு கேதுக்களுக்கு வீடுகள் கிடையாது அவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள் எந்த வீட்டில் போய் இருக்கின்றார்களோ அந்த வீட்டை தன்னோட இது சொந்தமாக மாற்றிக்குவார் இப்போ ராகுக்கு வீடு கிடையாது ராகு இங்கே வந்துடுவார் அப்போ ராகுவின் வீட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான் அப்போ சனி பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருக்கறனால கொஞ்சம் நோய் தொற்றுகளோ கடன் சார்ந்த விஷயங்களோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தேன் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் ஏறியோ அல்லது ராசிக்கு திரிகோணத்தில் இருந்தாலோ இந்த ராகு அல்டிமேட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும் மிகுந்த யோகத்தையும் மிகுந்த பண வரவையும் எதிர்ப எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு ஏற்படுத்தி கொடுத்துருவார் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தால் அதே போல் இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்காரான்னு பாருங்கள் சூரியன் கேட்டால் கொஞ்சம் லாபங்கள் கொஞ்சம் குறைவாக வர்றது எதிர்பார்த்த லாபங்கள் கொஞ்சம் கிடைக்காம இருக்கிறது இதெல்லாம் கொடுத்தாலும் கூட சூரியன் உங்கள் ஜாதத்தில் நல்லா இருந்துவிட்டால் விட்டால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்ட யோகத்தை கொடுத்துவிடும் லக்னத்துக்கு பார்த்துக்கோங்க லக்னம் உயிர் ராசி அப்படிங்கிறது மனம் லக்னத்துக்கும் ராசிக்கும் இரண்டுக்கும் ஈக்குவலாக நம்ம பார்த்துட்டோம்னா சூரியன் உங்கள் ஜாதத்தில் நல்லா இருந்துவிட்டால் மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகம் அப்படிங்கிறது இந்த வருடம் துலாராசிக்கு உண்டு அப்படிங்கிறதால மாற்றம் கிடையாது ஒன்றரை வருஷம் பெரிய பெரிய கிரகங்கள் ஒன்றரை வருஷம் போற போகிறாங்க இவங்க எல்லாருமே இது ஒன்றரை வருஷம் ராகு பதனிகா ஒன்றரை வருஷம் கேது ஒன்றரை வருஷம் சனி பகவான் ரெண்டரை வருஷம் குரு ஒருவருடைய காலங்கள் அப்போது மே மாதத்துக்கு மார்ச் மாதத்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் மேக்கு மேலே மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ராசி ராசி வாழ்த்துக்கள் நண்பர்களே நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவிகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்